ஓம் சரவண ஜோதியே நமோ நம. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் கனிவான வணக்கங்கள்.
நாம் இந்த பதிவில் மார்கழி மாதத்திற்கான பனிரெண்டு ராசிகளின் பலன்களையும் அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன என்பதையும் இந்த பதிவில் விரிவாக காண்போம். எல்லோர் வாழ்விலும் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய.
தனுசு ராசி அன்பர்களுக்கு மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் வரை எல்லா வழிகளிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கப் போகிறது. மங்கள காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். தங்கு தடைகள் தானாக விலகும். தன வரவும் திருப்தி தரும். இதுவரை ஏற்பட்ட தடைகளும் தாமதங்களும் அகலும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புடன் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு பதவி வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களின் திறமைக்கு அங்கீகாரம் கிடைத்து உயர் பதவிகளும் சம்பள உயர்வும் கிடைக்கும். எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும். எதிர்காலம் குறித்து நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பெற்றோர் வழியில் பிரியம் கூடும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் அகலும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். பங்கு சந்தை மற்றும் வெளிநாட்டு வணிகத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வீடு மாற்றமும் இடம் மாற்றமும் எதிர்பாராமல் வந்து சேரும். ஒரு சிலருக்கு நாடு மாற்றமும் வந்து நன்மை தரும். எதையும் யோசித்து செய்ய வேண்டிய மாதம் இது. வீட்டு தேவைகளுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் கல்யாண கனவுகள் நனவாக வழிபிறக்கும். உங்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். அழகு இளமை கூடும். தடைகள் நீங்கி திருமணம் கூடி வரும். வராது என்று இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். பணவரவு அதிகரிக்கும். தடைப்பட்ட வீடு கட்டும் பணியை தொடங்க வங்கி கடன் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். சில நேரங்களில் வீண் டென்ஷன், வேலை சுமை, வீண் பழி, செரிமான கோளாறு வந்து நீங்கும். மறைமுக எதிரிகளை இனம் கண்டறிவீர்கள். உள்மனதில் ஒருவித போராட்டம் எழும்பும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக வழக்குகள் வேண்டாம். அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். காரியங்களை முடிப்பதில் அலைச்சல் இருக்கும். அதிக வட்டி கடனில் ஒரு பகுதியை அடைப்பீர்கள். குலதெய்வ கோயிலை புதுப்பிப்பீர்கள். தங்க ஆபரணங்கள், வீட்டு பத்திரங்களை கவனமாக கையாளுங்கள். எவருக்கும் ஜாமீன் கையெழுத்து இட வேண்டாம். திடீர் திருப்பங்கள் உண்டாகும். அரைகுறையான வேலைகள் முழுமை பெறும். தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் இனி கோலாகலமாக நடைபெறும். தம்பதிக்கு இடையே சந்தேகம், ஈகோ பிரச்சனைகள் விலகும். குழந்தை இல்லாத தம்பதிக்கு பிள்ளை வரம் கிடைக்கும். அரசாங்கத்தால் ஆதாயம் உண்டு. வெளிநாட்டு பயணம் சாதகமாக அமையும். மகனுக்கு நல்ல இடத்தில் பெண் அமையும். சேமிக்க தொடங்குவீர்கள்.
பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். சகோதரர்கள் ஓடி வந்து உதவுவார்கள். தலைச்சுற்றல், தூக்கமின்மை, செரிமான கோளாறு, மன இறுக்கம் வந்து செல்லும். வாழ்க்கை துணைவருக்கும் சிறு சிறு உடல் பாதிப்புகள் வந்து நீங்கும். பெரிய நோய் இருப்பதை போன்ற பிரம்மையிலிருந்து விடுபடுவீர்கள். சோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்கும். நீங்கள் எதிர்பார்த்து ஏமாந்த தொகை கைக்கு வந்து சேரும். வாழ்க்கை துணைவரின் ஆரோக்கியம் சீராகும். இல்லத்தில் திருமண தடைகள் நீங்கும். சேர் மூலம் பணம் வரும். மனக்கசப்புகளால் விலகி இருந்த வாழ்க்கை துணைவர் வழி உறவினர்கள் வலிய வந்து உறவாடுவர். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவீர்கள். தாயாருக்கு சிறு சிறு விபத்துக்கள் வந்து நீங்கும். தாய்வழி சொத்தை விற்றுவிட்டு புது சொத்து வாங்குவீர்கள். பிள்ளைகளால் செலவு, மன உளைச்சல், டென்ஷன் வரக்கூடும். உறவினர்கள் பணம் கேட்டு தொந்தரவு செய்வார்கள். பூர்வீக சொத்தில் திடீர் சிக்கல்கள் வந்து போகும். கர்ப்பிணிகள் மாடிப்படியில் ஏறும் போதும், சாலைகளை கடக்கும் போதும், சமையல் செய்யும் போதும் கவனம் தேவை. வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாக உயரும். நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். விளம்பர யுக்திகளை கையாண்டு லாபம் ஈட்டுவீர்கள். புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். கமிஷன், பதிப்பகம், வாகன உதிரி பாகங்களால் லாபம் கூடும். நன்கு அறிமுகமானவர்களை பங்குதாரர்களாக சேர்த்துக் கொள்ளலாம். எளிதில் முடிய வேண்டிய காரியங்கள் தாமதமாகும். அசையா சொத்து வகையில் வீண் செலவுகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் இருக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது ஒன்றாகவும் இருக்கும் என்பதால் புதிய திட்டங்களை தற்போதைக்கு செயல்படுத்தாமல் சிறிது காலத்திற்கு தள்ளி வைப்பது உத்தமம். நம்பியவர்களை நெருக்கடிகளை ஏற்படுத்தும் நேரம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. வேலைக்கு செல்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை காரணமாக ஓய்வு நேரம் குறையும். உத்தியோகத்தில் சின்ன சின்ன அலைக்கழிப்புகள் இருக்கும். மேலதிகாரியின் குறை நிறைகளை சுட்டிக்காட்ட வேண்டாம். சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுங்கள். விரும்பத்தகாத இடமாற்றங்கள் வரும். சம்பள பாக்கி கைக்கு வரும். மொத்தத்தில் இந்த மாதம் முற்பகுதியில் அலைச்சலும் சலிப்பும் இருந்தாலும் பிற்பகுதி உங்களை சாதிக்க வைக்கும். பரிகாரங்கள்: நரசிம்மர் வழிபாடு நன்மை சேர்க்கும். சனிக்கிழமைகளிலும் சுவாதி நட்சத்திர நாளிலும் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். ஏழை பிள்ளைகளின் கல்விக்கு உதவுங்கள். காரிய அனுகூலம் உண்டாகும்.
சனீஸ்வர பகவானால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க சிறப்பு பரிகாரத்தை இப்பதிவில் காண்போம். சனிக்கிழமை சனி பகவானுக்கு பிடித்த நாள் என்பதால் அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது சனி பகவானை திருப்தி செய்யும். வசதி இருப்போர் அவர்களுக்கு உதவும் வண்ணம் ஊன்றுகோல், வண்டிகள் போன்றவற்றை வாங்கித் தரலாம். சனி பகவானின் வாகனம் காகத்துக்கு தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் உணவு படைப்பவர்களுக்கு முன்னோரின் ஆசிகளுடன் சனி பகவானின் ஆசிகளையும் பெற்றுத்தரும் என்பது உறுதி. தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஒருவர் பசியாறும் போது அவரது வயிறு குளிர்ந்து நமக்கு அவரது வாழ்த்துக்கள் கிடைக்கும். தானம் செய்யும் போது சனி பகவானின் மனமும் குளிர்ந்து நல்ல பலன்களை தருவார். சனி பகவானுக்கு கருப்பு நிறம் மிகவும் பிடிக்கும் என்பதால் எள்ளு பொடி அல்லது எள்ளு கலந்த சாதத்தை வைத்து வழிபடலாம். சனி பகவான் சில நேரங்களில் அவமானமான கஷ்டங்களை நமக்கு ஏற்படுத்துவார். அதை தடுக்க கருப்பு கலந்த வஸ்திர தானத்தை ஏழை எளியோருக்கு சனீஸ்வரர் குடிக்கொண்டுள்ள தலங்களில் செய்யலாம். காரணம், ஒருவருக்கு வஸ்திரம் தருவது என்பது அவருடைய மானத்தை காக்கும் செயல் என்பதால் இந்த வஸ்திர தானத்தால் சனி பகவானின் கருணை பார்வை நம்மீது விழும் என்பது ஐதீகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.